ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு வைக்க போகிறோம். அதற்கு அரை கிலோ அரை லிட்ரு வந்து நம்ம மோர் வந்து எடுத்துக்கிறோம்.
தயிர் தயிர்
தயிர் வந்து எடுத்துக்கிறோம். பாருங்கள், இது வந்து கெட்டி தயிர், புளிக்காத தயிர், இது வந்து புளிச்ச தயிர். இருந்தாலும் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். அடுத்தது மோர் குழம்பு வைக்க தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா, அரை மூடி தேங்காய் கீனி வச்சுக்கோங்க. சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எட்டு பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, துவரம்பருப்பு ஒரு ஸ்பூனு, மல்லி ஒரு ஸ்பூனு, அதன் பிறகு பச்சரிசி ஒரு ஸ்பூனு. இது எல்லாத்தையும் தண்ணியில் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அடுத்தது அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நச்சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா அரைச்சிடலாம். இப்போ அடுத்தது நம்ம இஞ்சி, பச்சை மிளகா, தேங்காய் கீனி வச்சது எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு ஒன்றாவே போட்டு அரைச்சிடலாம். மொத்தமாக எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இடையில இடையில தண்ணி லைட்டாக ஆட் பண்ணிக்கங்க. பாருங்கள், நல்லா குறை குறைன்னு ஒரு பாதி அளவு மஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அந்த நச்சீரகத்தை இதில் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அரைச்சிக்கிட்டோம். அடுத்து நம்ம வெண்டைக்காய் வந்து ஒரு நூறு வெண்டைக்காய் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். மெயினாக நம்ம வைக்க போகிறதே வெண்டைக்காய் போட்டு தான் மோர் குழம்பு வைக்க போகிறோம். அதனால் ஒரு நூறு வெண்டைக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். முதல்ல காட்டிருக்கணும், இப்போ காட்டுறேன். நம்ம தயிரில் அரைச்சதை வந்து ஆட் பண்ணிடலாம். தயிரில் வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். முதல்ல உப்பு வந்து தேவையான அளவு உப்பு நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம்.
ம் தேவைக்கு
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கழுவி இதில் ஊற்றிட்டு இந்த தயிரையும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த தயிரையும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த தயிரை ஆட் பண்ணிட்டோம். இப்போ நல்லா கரண்டி ஆட்டி மிக்ஸ் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு வாணலை வச்சுக்கலாம். வாணலை வச்சு இப்போ எண்ணெயை ஊற்றிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ வதக்கிடலாம். நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இப்போ தண்ணி வந்து நம்ம ஒரு இரண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த வெண்டைக்காய் லைட்டாக வேகிற அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிங்க. இப்போ வெண்டைக்காய் வேகிறதுக்கு நம்ம லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம், சும்மா அந்த காய்கறியில் ஏறணும் அப்படிங்கிறதுக்காக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்துட்டுருக்கு.
காய வச்சு
இப்போ நம்ம கலந்து வச்சிருக்கிற இந்த மோர் குழம்பை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஓ, சூப்பராக ஆட் பண்ணிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. கிட்டத்தட்ட நமக்கு மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கழுவி ஊற்றிங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு சூப்பரான ஒரு மோர் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் டேஸ்ட் இருக்கும். மோர் குழம்பு நம்ம உடம்புக்கு நல்லது. பாருங்கள், இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து தாளிச்சிடலாம். தாளிச்சோன்னா நமக்கு சூப்பரான ஒரு மோர் குழம்பு ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப மோர் குழம்பு மட்டும் ரொம்ப கொதிக்கக்கூடாது. லைட்டாக அந்த நுரையெல்லாம் மேலே நுரைச்சிக்கிட்டு வரும்போதே நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சிடலாம்.
ம்.
அடுப்பை சிம்மில் வச்சு இப்போ நம்ம வந்து பக்கத்தில் ஒரு வாணல் போட்டிருக்கோம், தாளிச்சிடலாம்.
இந்த தாளிக்கிறதுக்கு
தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, மூணு சிவப்பு மிளகாய், சின்னதாக பெருங்காய கட்டி அண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கோங்க. இதை பாருங்க, கடுகு எடுத்துக்கிட்டோம். எண்ணெய் வந்து ஒரு கரண்டி ஊற்றிங்க. ஃபஸ்ட்டு இப்போ பெருங்காயத்தை போட்டுடலாம்.
இது அடுப்பை எடுத்துரு.
இப்போ நம்ம அடுப்பை வந்து இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
இப்போ ஒன்லி நம்ம தாளிக்கிறது மட்டும் தான் நம்மளுக்கு வேலை.
கடுகு.
இப்போ கடுகு போட்டுடலாம். பாருங்கள், கடுகும் போட்டாச்சு. அடுத்த சிவப்பு மிளகாய் வந்து ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா பொரியுது.
ம்.
இப்போ அடுத்து நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிடலாம்.
கருவேப்பிலை.
கருவேப்பிலையும் ஆட் பண்ணிட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அப்படியே நம்ம தாளிச்சிடலாம். ஆ, சூப்பராக தாளிச்சிட்டோம். இப்போ நமக்கு சூப்பரான ஒரு மோர் குழம்பு, வாசனையான மோர் மோர் குழம்பு நமக்கு ரெடி ஆகிடுச்சு.
ம்.
கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கரண்ட் எடுத்துருமா?
ம்.
இப்போ நம்ம அப்படியே ஃபுல்லாக வீடியோ எடுப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரவுண்ட் அப் பண்ணி எடுக்கிறோம். சாதத்தில் போட்டு சாப்பிட எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷம் தான் வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மோர் குழம்பு சாப்பிட போகிறோம். சாதம் போட்டுட்டோம். இப்போ மோர் குழம்பு சாதத்தில் போட்டு சாப்பிட்றலாமா? எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ டேஸ்ட் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான மோர் குழம்பு சாதம். இது பச்சை மிளகாய் துவையல், பச்சை மிளகாய் துவையல்.
துவையல்
சரி, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது வேர்க்கடலை பகோடா, பகோடா வீட்டில் செஞ்சது.
வீட்டில் செஞ்சது, வீட்டில் செஞ்சது.
இதுவும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல இதை டேஸ்ட் பண்ணுவோம், நம்ம குழம்பு எப்படி வந்திருக்குன்னு.
இந்த கரண்டி எடுத்துக்கிறேன்.
ம் கரண்டி அட்டி கொஞ்சம் ஆ பாருங்கள், செம்மையாக கொதிக்குது. இப்போ பார்ப்போமா, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ம் அருமையாக இருக்குது. இப்போ நம்ம இந்த பச்சை மிளகாய் துவையல், பச்சை மிளகாய் துவையலை தொட்டுட்டு சாப்பிடுவோம். ம் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது.
ஒரு கிலோ மிளகா இந்த கரண்டி.
அடுத்தது பகோடா, வேர்க்கடலை பகோடாவை தொட்டுட்டு சாப்பிடுவோம்.
ம் அருமையான ருசி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது ஒரு ஒரு கிலோ ஒரு கிலோ மிளகா.
இதாங்க பச்சை மிளகாய் துவையல். ஒரு கிலோ பச்சை மிளகாய் துவையல் அரைச்சிருக்கோம்.
வருஷ கணக்கில் இருந்தாலும் மிளகா போடலாம்.
இதை நம்ம பல வருஷம்னாலும் வச்சு சாப்பிட்லாம். கம்மங்கூழ், கேழ்வரகு கூழுக்கெல்லாம் தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாரி, மோர் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். அதை நான் உங்களுக்கு அப்புறம் அடுத்த வீடியோவில் காட்டுறேன்.